இது வரைக்கும் Kat Kits சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் சிம்பலையும் பிரஸ் பண்ணுங்க. எங்களுக்கான subscribe.
Hello viewers, Rajasthan Royals Kings 11 Punjab அணிகள் இடையே நடைபெற்ற IPL போட்டியில் பஞ்சாப் அணி சர்ச்சைக்குரிய முறையில் 14 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இந்த போட்டியில் ராஜஸ்தான் வீரர் பட்லர் அதிரடியாக ரன் குவித்து களத்தில் இருந்தபோது பந்து வீசும் முன் கிரீஸை விட்டு வெளியே நின்றார் என காரணம் கூறி அவுட் செய்தார் பஞ்சாப் அணி கேப்டன் அஸ்வின். தற்போது இது பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்களில் ஒரு பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். கிரிக்கெட் விதிப்படி இது அவுட் தான் என்றாலும் கிரிக்கெட் வீரர்கள் நியாய தர்மப்படி முதல் முறை எச்சரிக்கை விடுக்காமல் இப்படி ரன் அவுட் செய்வது கிடையாது. அஸ்வின் மீது கடும் விமர்சனம் எழுந்துள்ள நிலையில் அஸ்வின் தன்னை தற்காத்து கொள்ளும் வகையில் பத்திரிகையாளர் சந்திப்பில் தற்போது பேசியுள்ளார். அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ரன் அவுட் உள்ளுணர்வு சார்ந்தது. நான் பந்து வீசவே இல்லை. அதற்குள் பட்லர் கிரீஸை விட்டு வெளியேறிவிட்டார். நான் கிரீஸில் பாதி தூரம் தான் வந்திருந்தேன். அதற்குள் அவர் வெளியேறிவிட்டார் என குறிப்பிட்டிருந்தார் அஸ்வின். மேலும் இந்த ரன் அவுட் பார்த்தீங்கன்னா அஸ்வின் அவர்கள் திட்டமிட்டு செய்தார் அப்படிங்கிற மாதிரி கூறப்பட்டு வந்த நிலையில இது திட்டமிடப்பட்டது அல்ல. இங்கே ஸ்பிரிட் ஆஃப் the game எங்கே வந்தது என தெரியவில்லை. இது விதிக்குள் இருக்கும் போது எதற்கு அதை பற்றி பேச வேண்டும் அப்படிங்கிற மாதிரி கோபத்தோட சொல்லியிருக்காரு அஸ்வின் அவர்கள். அஸ்வின் இப்படி கூறினாலும் ரன் அவுட் செய்வதை பார்த்தபோது அஸ்வின் திட்டமிட்டு சில வினாடிகள் நின்று பட்லர் கிரீஸை விட்டு வெளியேற காத்திருந்த பின் பெயில்ஸை தகர்த்ததை போலத்தான் இருந்தது. மேலும் அஸ்வின் செய்தது தவறு என பல கிரிக்கெட் வீரர்கள், முன்னாள் வீரர்கள் கூறி வருகின்றனர். இது ஒரு தவறான உதாரணம் என கூறியுள்ளனர். ராஜஸ்தான் அணியின் விளம்பர தூதுவர் மற்றும் ஆலோசகர் ஷேன் வார்னே பொங்கி தீர்த்துள்ளார். இன்னும் என்ன நடக்கிறது என்பதை வாங்க தொடர்ந்து பார்ப்போம். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச் முடிஞ்ச உடனே இது வந்து ஒரு பெரிய பேசும் பொருளாக எடுக்கப்பட்டது அப்படின்னே சொல்லலாம். சமூக வலைதளங்களில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அஸ்வினை திட்டி தீர்த்திட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த நிலையில இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியமான BCCI மூத்த அதிகாரி ஒருவர் அளித்த பேட்டியில், கிரிக்கெட் மைதானத்தில் பேட்ஸ்மேன்களை ஆட்டமிழக்க செய்ய கிரிக்கெட் திறமைகளையும் திறன்களையும் தான் பந்து வீச்சாளர்கள் பயன்படுத்த வேண்டும். அப்படி பயன்படுத்தி விளையாடினால்தான் போட்டியை பார்க்கும் ரசிகர்களுக்கும் பார்வையாளர்களுக்கும் சரியான செய்தி சென்று சேரும். போட்டியை நடத்தும் அதிகாரிகள் தங்களின் பணியை செய்ய தவறிவிட்டனர். அந்த சூழலை கையாள்வதிலும் தோல்வியடைந்து விட்டனர். அந்த சூழலில் ICC விதிகளின்படி நடுவர் தீர்ப்பளித்ததால் பட்லரும் தன்னை சூழலுக்கேற்ப மாற்றிக்கொண்டு அங்கிருந்து சென்றுள்ளார். ஆதலால் அஸ்வின் விதிகளையும் விளையாட்டின் ஸ்பிரிட்டையும் கண்டிப்பாக புரிந்து கொண்டு இரு விஷயங்களையும் மனதில் வைத்து செயல்பட வேண்டும். மைதானத்தில் நாகரிகத்தை கடைபிடிக்க வேண்டும். ஒரு வீரர் மற்றவரை கிரிக்கெட் திறமையை வைத்து ஏமாற்றலாம், ஆனால் தனது போலியான திறமைகளை வைத்து ஏமாற்றக்கூடாது. ஒரு பேட்ஸ்மேன் கிரீஸை விட்டு விலகி முன்னுரிமை எடுத்தால் அதை ஜென்டில்மேன் போல் சரியான வழியில் அணுக வேண்டும். போட்டி என்பது நல்லபடியாக இருக்க வேண்டும். போட்டியில் நாகரிகத்தை கடைபிடிக்க வேண்டும் என தெரிவித்தார். BCCI அமைப்பின் மற்றொரு அதிகாரி கூறுகையில், அஸ்வினின் இந்த செயல்பாடு மன்கட் அவுட் முறை தனிப்பட்ட நபரின் புகழை கெடுத்துவிடும். விமர்சனங்கள் அவருக்கு சங்கடங்களை ஏற்படுத்திவிடும். இதுபோன்ற ஆட்டமிழக்க செய்வது முதுகில் குத்துவது போன்றதாகும். அதனால் தான் இந்த முறையை நான் தொடர்ந்து விமர்சித்து வருகிறேன். இந்த முறையால் உடனடியாக முடிவு கிடைக்கும். ஆனால் உறுதியாக பிரபலமடையும் இந்த போட்டியில் ஒருபோதும் வெல்ல முடியாது. அதே சமயம் இரு தவறுகளை சரியாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஒன்று, பட்லர் அந்த சம்பவம் நடந்த நேரத்தில் அங்கிருந்து உடனடியாக சென்றிருக்க வேண்டும். இரண்டாவது, போட்டி முடிந்த பின் அஸ்வினுடன் கை குலுக்காமல் பட்லர் சென்றதையும் தவிர்த்திருக்க வேண்டும். இது சரியான அணுகுமுறை அல்ல. அஸ்வினுடன் கை குலுக்காமல் ஜோஸ் பட்லர் சென்றதும் விளையாட்டின் ஸ்பிரிட்டுக்கு எதிரானதுதான். இரு விஷயங்களையும் மன்னிக்க முடியாது என தெரிவித்தார். மேலும் இந்த தகவல் தான் தற்போது சமூக வலைதளங்களில் ரொம்ப வைரலாக பரவுது அப்படின்னே சொல்லலாம். மேலும் இந்த தகவல் குறித்து உங்களோட கருத்து என்ன, அஸ்வின் செய்த தவறு குறித்து உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறது கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இதே போல பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.